அர்ச்சனை பண்ணி சாமி எல்லாருக்கும் ஒரு கடவுள்கிட்ட ஒரு அனுகிரகம் கேட்கறது, அவ்வளவுதான். எல்லா பேரும் படிச்ச பிறகு நான் இப்ப முதல்ல இந்த பேரை மட்டும் படிக்கிறேன். ஆனி மாதம் பிறந்தவர்களுக்கு வாழ்த்து. ராசா ஆர்த்தி அனுஷம், நாராயணி பூராடம், ஈஸ்வரி ரஜினி கிருத்திகை, சுமதி பூரட்டாதி, தமிழ்ச்செல்வி உத்திரட்டாதி, ஈஸ்வரி அஸ்தம், லதா கார்த்திகை, சண்முக சுந்தரம் பரணி. இதுல யாராவது இங்க வந்திருக்கீங்களா? எழிலரசி தனுசு.
எங்கிட்ட
சொல்லு சொல்லுங்கம்மா.
வேறு வச்சிருக்கீங்களா?
ஆனி மாதம் இருந்து சொல்லுங்கள்.
மதுமிதா உத்திராடம், பார்த்திபன் பரணி.
வேறு வச்சிருக்கீங்களா?
பரவாயில்ல சொல்லுங்கம்மா.
சொல்லுங்க சொல்லுங்க.
பாலகுமரன் பூராடம், ராஜ்குமார் புனர்பூசம், தரணி பூராடம், கிருஷாந்த் மிருகசீஷிடம். நட்சத்திரம் தெரியலனாலும் பேர் மட்டுமாவது சொல்லுங்க, ஒண்ணும் பிரச்சனை இல்லை. ஆனி மாசம் பிறந்தவங்க சொல்லுமா. அரங்கநாதன், அரங்கநாதன் சித்திர நட்சத்திரம், மித்திரன் மக நட்சத்திரம். இருக்காங்களா? ஆனி மாசம் நட்சத்திரம் தெரியலனாலும் பரவாயில்ல, அதனால சொல்லுங்க. தாஸ் தாஸ் திருவாதிரை. சொல்லுங்கம்மா. ஆனி மாசம் பிறந்த. இப்ப இந்த மாதம் பிறந்த மாதா மாதம் எல்லாருக்கும் வாழ்த்துக்கள் தான். இதுல இருக்கிறவங்க எல்லாருக்கும் வாழ்த்துக்கள் தான். ஒரு பிறந்த நட்சத்திரம் பிறந்த மாதத்துல ஒரு ஸ்பெஷலா வாழ்த்து சொன்னா நமக்கு ஒரு திருப்தி, அவங்களுக்கு ஏன்னா பிறந்த நாள் கொண்டாடுற மாதிரி இது. நீங்க கொண்டாடி இருக்கலாம், இனிமே கொண்டாட போகலாம். ஆனி மாசம் ஒரு ஒரு ஸ்பெஷல் பிரார்த்தனை, அதான் ஒரு ஸ்பெஷல் பிரார்த்தனை பேரை சொல்லி இந்த மாதம் பிறந்தவங்களுக்கு மாதம் மாதம் செஞ்சுட்டு இருக்கிறோம். இல்ல இந்த மாதம் பிறந்தவர்களும் சகல சம்பத்தும் பெற்று நல்லா வாழ்வதற்காக வாழ்த்துகிறோம். அந்த கடவுளின் பேரால், அந்த சிவனின் பேரால், அந்த பிள்ளையாரின் பேரால் அனைத்து கடவுளும் நன்றாக சின்ன பசங்களா இருந்தா நல்லா படித்து நல்ல வேலைக்கு போகவும், நல்ல குடும்பமாகவும் நல்ல செல்வம் 16 பெற்று பெருவாழ்வு வாழ நாங்கள் இன்றைக்கு இந்த கிரிவலம் குழு மூலமாக அனைவரையும் வாழ்வாங்கு வாழ வாழ்த்துகிறோம். அருள்மொழியும் சித்ரா முத்துக்குமார். அதுக்கு ஒரு பாட்டு இவங்க பாடிடுவாங்க, அதை எல்லாரும் கேட்க.
சிவா திருச்சிற்றம்பலம். இந்த இடத்துல இந்த கோபுர வாசப்படியில் அந்த கிரிவலம் கிளம்புற நேரத்தில் இந்த அடியார்களுக்கு தான் பிறந்த நாளுக்காக நட்சத்திரம் பேரு சொல்லி இதமாரி ஆசீர்வாதம் இறைவன்கிட்ட கேட்டு பெறுறது வந்து இத்தனை அடியார்கள் ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு நட்சத்திரம் பேர் சொல்லும்போது மற்றவங்கெல்லாம் ஆசீர்வாதம் பண்ணுவீங்க. இது வந்து பெரிய பிராப்தம். ஒவ்வொருத்தவங்க பேரை சொல்லி ஒரு நட்சத்திரம் சொல்லும்போது இவங்க நல்லா இருக்கணும்னு அப்படி ஒவ்வொரு அடியார்களும் சொல்லி வேண்டிக்கும் போது இது மாதிரி ஒரு வாய்ப்பு எல்லாருக்கும் கிடைக்காது. இது வந்து பெரிய புண்ணியம். இந்த இடத்துல இருந்து நம்ம கிரிவலம் 3 தடவை வர்றது ஒவ்வொரு மாசமும் அருமையான முறையில் நடந்து கொண்டிருக்கிறது.
அவன் அருளால் அவன் தாள் வணங்கின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த அருள் தான் இது. வேற ஒண்ணு நம்ம கையில எதுவுமே இல்லை.
நாளைக்கு என்னோட பிறந்த நாள் உங்க அடியார்கள்லாம் சேர்ந்து என்ன ஆசீர்வாதம் பண்ணணும்.
நீங்க பேரு
என் பேரு கார்குழலி அவிட்ட நட்சத்திரம். சிவா திருச்சிற்றம்பலம்.
இதுல இன்னொரு ஒரு விஷயம், முக்கியமான விஷயம், நாளைக்கு எங்களுக்கு பிறந்த நாள். எங்க ஹஸ்பண்டுக்கு இன்னைக்கு ரொம்ப உடம்பு சரியில்லை, பல்லு வேற முடியல. நாளைக்கு எனக்கு பிறந்த நாள்மா, நான் வர முடியுமா இல்லையா? நாங்க அதெல்லாம் இல்ல, நீங்க கிரிவலம் வாங்க, இப்ப எல்லாமே நல்லதா நடக்கும்ன்றதும் அதோட உடம்பு முடியாதவங்களையும் கூட்டிட்டு இவங்களும் வந்துட்டாங்க.
நல்லா நல்லா பாருங்க.
நிச்சயமா உங்களுக்கு மனம் நிறைந்த வாழ்த்துக்கள். அவங்களுக்கும் நம்ம உடம்பு நல்லா இருக்கணும், எல்லாரும் நம்ம வேண்டிப்போம். ஏன்னா ஒவ்வொரு மாசமும் வந்து பண்ணிட்டு இருக்காங்க, அவங்க குடும்பத்துல எல்லாருக்குமே எல்லாரும் வேண்டிப்போம்.
இந்த மாசம் வராதவங்களுக்கு, இந்த மாசம் வராதவங்களுக்கு அந்த
கொஞ்சம் முன்னாடி அந்த சவுண்டு.
இந்த மாசம் வராதவங்க, போன மாசம் வராதவங்களுக்கு போன மாசம் நம்ம கடலூர் இருந்தால நல்லா வந்ததை சொல்லிடுவோங்கிற ஒருத்தங்களுக்கு கல்யாணம் ஆனது அந்த டிரைவரு
இந்த நம்ம கிரிவலத்துல வந்தவங்களுக்கு ரொம்ப நாள் வரைக்கும் கல்யாணம் ஆகாம இருந்தது. அது போன மாசம் அவங்களுக்கு நம்ம தெரியப்படுத்தணும், அவங்க கல்யாணம் நடந்தது அப்படின்னு.
போன மாசம் வராதவங்க
நம்ம ஆட்டோக்காரர் மிகப்பெரிய ஒரு ஆக்சிடென்ட் ஆகி, நாங்க ஆட்டோ வேணாம்ப்பா, நீங்க அதுக்கு ஆட்டோவுக்கு கொடுக்கல, எங்களுக்கு காசு கிடையாது, ஆட்டோ வேணாம் அப்படின்னு சொல்லிட்டோம்.
அப்படின்னு.
அவருக்கு ஒரு பெரிய ஆக்சிடென்ட் ஆகி நம்ம கிரிவலம் வந்துதான் அதுல இருந்து தப்பிச்சுட்டாங்க. நம்ம இதுல இருந்த எல்லாரும் பிரார்த்தனை பண்ண அவர் பொழைச்சதே பெருசு டாக்டர் சொல்லிட்டாரு. அம்மா இனிமே நான் சாகிற வரைக்கும் ஆட்டோ எடுத்துட்டு வருவேன், நீங்க காசே கொடுங்க கொடுக்காம போங்க அப்படின்ட்டு அவர் வந்தாரு. அந்த ஒவ்வொரு மாதமும் கிரிவலம் முடிந்த பிறகு நீங்க பாத்தீங்கன்னா